അഴി ചാജ് മജ്ജി ഏൻ റീ ര പാപോ ഏതീ കി തിലെട്രി ഇത്തരപ്പു ഏനായിപ്പാ എം ജല ആടദ ഏത് കട്ടാടില്ല ഏനു ലോസ് ബി നിന്നു വടപ്പാ എസ് തന്നെ റോഡ് ഉൾട്ടിയാ ഉൾട്ടി ആ നോട് അതേ അത് நான் உளியோட தெளி பரந்தப்பாட சட்டம் மத்த ஆட்னி அந்த ஓட்டியு வந்து அவனு ஊட்ட தெளினே பர்த்தப்பாடத் தட் ஒட்னே அப்ப தான் சண்டை தோந்துஹோதனி ஆமேல விகெட் பட்னி ஆமேல திண்டிலே நம் கேள்றவளா பத்மீ எல்லாம் சண்டே தோங்குப்பா நன்கிட்டு நீட்ரெந்த அதுக்கே நான் விட்டு ஹோதனி பாழே ஹுசு அது நன்க கொய்லிக்கு அக்கோம் கை கொட்டு விட்டா திண்டிலே ஒட்ரு விட்ற பனி மத்தி பண்ணி கேட் ட்ரனோ மற்ற திண்டிலே ஒடி மொத்த நல்ல இன்னொரு ஹுடிக்காச்சூரு ஆகித்து நீங்கள் மணி இங்கேப்பா இது கம்மியாக நன்கு பண்ணிக்கு சொன்ன சொல் நோடு ஹுடப்பா இல்லை ஏன் முக்கிய கக்க முக்கிய அவனு விகேட்டில் கப்ப கப் பார்த்தாக்குப்பா டேஸ்ட் கீரப்பா நீ டேஞ்சர் ஆடித்தோ நீ பாது எங்க ஆடர் நின்று நடிப்பா சின்ன அட்டை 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 ரோஹித் குத்தாரா நான் ஏன் எல்லாம் ஆட்ரல ஆடித்தல் ஃபினிஷர் அந்த ஃபினிஷ் வாபிடவ் ரீ ஆக சாக்குபட்றப்பா લાઈક મળી સબસ્ક્રાઈ મળી કમેન્ટ હાકરી એના શરૂઆત ના